அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சார்பாக ஆண்டுதோறும் ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த முதுகலை பட்டப்படிப்பு வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஒருங்கிணைந்த ஐந்தாண்டு முதுகலை பட்டப்படிப்பு, அதாவது five years integrated post graduate M A Tamil பட்டப்படிப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வழங்குகின்ற five years integrated post graduate M A Tamil அட்மிஷனுக்கு விண்ணப்பிப்பது குறித்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு அங்கீகாரத்துடன் சென்னை தரமணியில் இயங்கும் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் கல்வி உதவித்தொகையுடன் நடத்தப்படும் ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த தமிழ் முதுகலை பட்டப்படிப்பு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் வழியாக வழங்கப்படுகின்றது. Five years integrated P G M A Tamil Tamil மொழி வளர்ச்சிக்கென தமிழ்நாடு அரசால் தோற்றுவிக்கப்பட்ட உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் பல்வேறு கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சி பணிகள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தமிழ் பல்கலைக்கழக ஏற்புடன் தமிழ் முதுகலை பட்டப்படிப்பு எம் ஏ தமிழ் மற்றும் ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த தமிழ் முதுகலை பட்டப்படிப்பு five years integrated post graduate M A Tamil மற்றும் தமிழ் முனைவர் பட்ட வகுப்பு அதாவது பிஹெச்டி ஆகியன இந்நிறுவனத்தில் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்தப்பெற்று வருகின்றது. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த தமிழ் முதுகலை பட்ட வகுப்பிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளது. மேற்கண்ட படிப்பில் பயில விரும்புவோர் சேர்க்கை தொடர்பான விதிமுறைகள் மற்றும் தகவல்கள் மற்றும் விண்ணப்பத்தை W W W dot ulakathamizh dot I N என்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது நேரிலும் பெற்றுக் கொள்ளலாம். இந்த கல்வியாண்டு முதல் இவ்வகுப்பில் சேர்க்கை பெறும் மாணவர்களுக்கு தேர்வின் அடிப்படையில் பதினைந்து மாணவர்களுக்கு திங்கள் தோறும் தமிழ்நாடு அரசால் ரூபாய் இரண்டாயிரம் வீதம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. இரு பாலருக்கான தனித்தனி கட்டணமில்லா விடுதி வசதி உள்ளது. விடுதியில் உள்ள ஒளிவிடங்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப முதலில் வருபவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அடிப்படையில் விடுதி அறைகள் ஒதுக்கப்படும். நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் நேரில் அல்லது அஞ்சல் வழியாக இறுதியாக படித்த கல்விச் சான்று மற்றும் மாற்றுச் சான்றிதழ் சான்றொப்பமிட்ட நகலுடன் இணைத்து இயக்குனர் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், இரண்டாம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மேலும் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமைக்குள் சமர்ப்பித்திட வேண்டும். மேலும் தகவல்கள் பெற மேற்காணும் முகவரியில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது நிறுவன வலைதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே five years integrated post graduate M A Tamil அட்மிஷனுக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ள மாணவர்கள் இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள்.
இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்வதற்காக இந்த website ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot ulakathamizh dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் உலக தமிழராட்சி நிறுவனம், International Institute of Tamil Studies. இந்த website ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் notification போயிட்டு இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட்லேயே ஒரு notification இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த முதுகலை தமிழ் பட்டப்படிப்பு விண்ணப்பம் பெற இங்கே சொடுக்கும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல இதற்கான விண்ணப்ப படிவம் மற்றும் விளக்க குறிப்பு எல்லாமே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். ஃபர்ஸ்ட்ல விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த முதுகலை பட்டப்படிப்பு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்பம். ஃபர்ஸ்ட்ல சேர விரும்பும் படிப்பை இங்கு எழுதிக்கோங்க. ஒருங்கிணைந்த ஐந்தாண்டு முதுகலை பட்டப்படிப்பு தமிழ், அந்த கோர்ஸ் நேம் இங்க எழுதிக்கோங்க. அப்புறம் பெயர் தமிழில் ஆங்கிலத்தில் எழுதப்பட வேண்டும். அதுக்கு முன்னாடி அண்மையில் எடுக்கப்பட்ட வண்ண நிழற் புகைப்படம் ஒன்று இங்கே ஒட்டப்பட வேண்டும். அப்புறம் தந்தை பெயர், தாய் பெயர், தந்தை தாய் காப்பாளர் தொழில், தொடர்பு முகவரி, நிலையான முகவரி போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். கைபேசி எண், மின்னஞ்சல், பிறந்த தேதி, பாலினம், தேசிய இனம், மதம், அப்புறம் வகுப்பு கேட்டிருக்காங்க, உங்க வகுப்பை டிக் பண்ணிக்கோங்க. சாதி உட்பிரிவு இங்க எழுதிக்கோங்க. பிறநிலை சிறப்பு தகுதிகள் கேட்டிருக்காங்க. தேசிய சேவை திட்டம், தேசிய மாணவர் படை அல்லது விளையாட்டு, இந்திய அளவில், மாநில அளவில், மாவட்ட அளவில், முன்னாள் ராணுவ வீரர், இதில் ஏதாவது சிறப்பு தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் அதை டிக் பண்ணிக்கோங்க. அதற்கான சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். ஊனமுற்றவரா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆம் எனில் சான்று இணைக்கப்பட வேண்டும். ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. அல்லது யுமிக்ஸ் நம்பர் அல்லது எமிக்ஸ் ஐடி கேட்கிறாங்க. University management information system number அல்லது educational management information system number ஏதாவது ஒண்ணு இங்க எழுதிக்கோங்க. கல்வி தகுதிகள் தெளிவாக பூர்த்தி பண்ண வேண்டும். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, இளநிலை பட்டப்படிப்பு, பதிவு எண், தேர்ச்சி பெற்ற ஆண்டு, அனைத்து பாடங்களிலும் பெற்ற மதிப்பெண்கள், மதிப்பெண் சதவிகிதம், பயின்ற கல்வி நிறுவனம் அல்லது பல்கலைக்கழகம் போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அப்புறம் விண்ணப்ப கட்டணம் செலுத்திய விவரம் கொடுத்திருக்காங்க. வங்கியின் பெயர், வரைவோலை, ரசீது எண் மற்றும் நாள், விண்ணப்ப கட்டணம் செலுத்திய விவரம், ரூபாய் எவ்வளவு அப்படிங்கிறத இங்க தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. அப்புறம் உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. அதை ரீட் பண்ணி இடம், நாள் எழுதி விண்ணப்பதாரர் கையொப்பமிட வேண்டும். ஒரு குறிப்பு கொடுத்திருக்காங்க. இவ்விவரங்கள் தவறாமல் தரப்பட வேண்டும். விண்ணப்ப படிவத்துடன் பின்வரும் சான்றிதழ்களில் சான்றொப்பமிட்ட படிகள் இணைக்கப்பட வேண்டும். மாற்றுச் சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், பட்டச் சான்றிதழ், சாதி சான்றிதழ், அண்மையில் எடுக்கப்பட்ட கடவுச்சீட்டு அளவுள்ள இரண்டு வண்ண நிழற் புகைப்படங்கள் இணைக்கப்பட வேண்டும். கீழேயே இதற்கான சேர்க்கை விவர கையேடு கொடுக்கப்பட்டுள்ளது. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு சேர்க்கை விவர கையேடு. ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த முதுகலை தமிழ் பட்டப்படிப்பு, Five year integrated post graduate M A Tamil. இதற்கான சேர்க்கை விவர கையேடு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட்ல உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்திருக்காங்க. தோற்றம், அப்புறமா உட்கட்டமைப்பு வசதி மற்றும் மாணவர் நலன், சிறந்த உட்கட்டமைப்புடன் கூடிய ஆய்வு நூலகம், இருபாலருக்கான தனித்தனி கட்டணமில்லா விடுதி வசதி, பட்டியல் பழங்குடியினத்தவர், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான மத்திய மாநில அரசுகளின் கல்வி உதவித்தொகை. இந்த கல்வியாண்டு முதல் ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த முதுகலை தமிழ் பட்டப்படிப்பு பயிலும் மாணவர்களுக்கு திங்கள் தோறும் கல்வி உதவித்தொகை ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். முதுகலை தமிழ் பதினைந்து மாணவர்கள் பட்டப்படிப்பு பயிலும் மாணவர்களுக்கு விடுமுறைகளுக்கு உட்பட்டு கல்வி உதவித்தொகை திங்கள் தோறும் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். ஒருங்கிணைந்த ஐந்தாண்டு படிப்பில் பயிலும் மாணவர்கள் மூன்றாம் ஆண்டு நிறைவு பெற்று விருப்பத்தின் அடிப்படையில் இளங்கலை பட்டத்துடன் வெளியேறும் வசதி, பட்டப்படிப்புடன் கூடுதலாக பகுதி நேர பட்டயம் மற்றும் சான்றிதழ் படிப்புகள் படிக்கும் வசதியும் உள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் பல்கலைக்கழக நல்கை குழுவால் நடத்தப்படும் தேசிய தகுதி தேர்வு, மாநில தகுதி தேர்விற்கான கட்டணமில்லா வகுப்புகள் நடத்தப்படும் விதிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து பாடப்பிரிவுகளுக்கும் பயிற்றுமொழி தமிழாகும். பள்ளி கல்வித்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் பத்தாம் வகுப்பு பிளஸ் டூ கல்வி படிநிலைகளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மொழி பாடமாக தமிழ் படித்திருக்க வேண்டும். இதற்கான வயது வரம்பு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும். எஸ்சி, எஸ்டி, எஸ்சி, பிசி மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் வயது தளர்வும், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து ஆண்டுகள் தளர்வும் அளிக்கப்படும். சேர்க்கைக்கான மொத்த இடங்கள் இருபத்தி ஐந்து. விண்ணப்ப கட்டண விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. பொது பிரிவு மாணவர்களுக்கு ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி உட்பட. ஆதி திராவிடர் பழங்குடியினர் மாணவர்களுக்கு இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் விண்ணப்ப கட்டணம். சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பங்கள் நிறுவன வலைதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது நேரிலும் பெற்றுக் கொள்ளலாம். விண்ணப்ப கட்டணத்தை இணைய வழியாக செலுத்துவதற்கான வழிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு விண்ணப்ப கட்டணம் இணைய வழியில் செலுத்த வேண்டும் என்பது கொடுத்திருக்காங்க. எஸ்பிஐ கலெக்ட் இணையதளம் வழியாக இதற்கான விண்ணப்ப கட்டணத்தை செலுத்த வேண்டும். பின்னர் இதற்கான ரசீதை பதிவிறக்கம் செய்து பிரிண்ட் எடுத்து விண்ணப்ப படிவத்துடன் இணைக்கப்பட வேண்டும். பதிவிறக்கம் செய்த விண்ணப்ப படிவத்தை தனது சொந்த கையெழுத்தால் நிறைவு செய்யவும். பின்னர் நிறைவு செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான சான்றிதழ்களின் நகல்களையும் வங்கி ரசீதையும் இணைத்து அனைத்து இணைப்புகளுடன் விண்ணப்பத்தை இயக்குனர் உலக தமிழராட்சி நிறுவனம், தரமணி, சென்னை என்ற முகவரிக்கு இறுதி நாளுக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். கல்வி கட்டண விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த ஐந்தாண்டு முதுகலை தமிழ் பட்டப்படிப்பிற்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் செலுத்தப்பட வேண்டிய கல்வி கட்டண விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. பதிவு கட்டணம், காப்புறுதி கட்டணம், பயிற்று கட்டணம், சிறப்பு கட்டணம், நூலக கட்டணம் இவ்வாறு மொத்த கல்வி கட்டண விவரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பருவத்திற்கும் குறிப்பிட்டுள்ள பருவ கட்டணத்தை மாணவர்கள் செலுத்த வேண்டும். சேர்க்கைக்கு வரும் பொழுது விண்ணப்பம் மற்றும் விண்ணப்பத்தின் ஒளி நகல் அல்லது விண்ணப்பம் ஏற்கனவே அனுப்பப்பட்டிருப்பின் அதற்கான சான்று, தேவையான சான்றிதழ்களின் இரண்டு நகல்கள் சான்றொப்பம் பெறப்பட்டு அசல் சான்றிதழ், சிறப்பு தகுதியின் கீழ் சேர்க்கை பெற விண்ணப்பிப்போர் சிறப்பு தகுதிக்கான அசல் சான்றிதழ் போன்ற சான்றிதழ்களை எடுத்து வர வேண்டும். சேர்க்கை கட்டணங்களை முழுமையாக செலுத்திய மாணவர்களுக்கு மட்டுமே சேர்க்கை உறுதி செய்யப்படும். இதர விண்ணப்பதாரர்கள் காத்திருப்பு பட்டியலில் வைக்கப்படுவார்கள். சேர்க்கை உறுதி செய்யப்பட்டதும் அசல் மாற்று சான்றிதழை நிறுவனத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு விவரங்கள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. இயக்குனர், உலக தமிழராட்சி நிறுவனம், இரண்டாம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை என்ற முகவரிக்கு பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக விண்ணப்பத்தை அனுப்பி வைக்க வேண்டும். இவ்வாறு தெளிவாக இந்த விவர கையேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே உலக தமிழராட்சி நிறுவனம் வழியாக ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த தமிழ் பட்டய படிப்பு படிக்க விரும்பும் மாணவர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நகலெடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து விண்ணப்ப கட்டணம் செலுத்திய ரசீதையும் இணைத்து குறிப்பிட்ட முகவரிக்கு குறிப்பிடப்பட்டுள்ள கடைசி தேதிக்கு முன்பாக அனுப்பி அட்மிஷன் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.